கட்டப்பட்டிருக்குது இந்திரா இல்லம். அது ஸ்பான்சர் வந்து கனடாவில் இருக்கக்கூடிய கல்பனா அம்மா.
நாங்கள் இருந்த வீட்டுக்கு இப்படி ஒரு பெரிய வீடு வரும்னு நாங்கள் நினச்சி பார்க்கல. எனக்கு இப்படி ஒரு வீடு வந்தது.
செய்வோம். பிள்ளைங்க சனஜா வாங்கக்கா. அடுத்தது இந்த பக்கமா அக்ஷயன் தம்பி நின்று கொண்டு இருக்கார். அக்ஷயன் தம்பி அம்மா நின்று கொண்டு இருக்காங்க. வாங்கக்கா, போக முடியல.
இப்போ என்னண்டா இந்த வீட்டுண்ட எல்லா பூர்வாங்க நடவடிக்கைகளையும் பூர்த்தி செஞ்சு கொண்டு இன்றைக்கு இந்த திறப்பு விழாவை எங்களோட தம்பி மக்கள் நாயகன் இன்றைக்கு அதை உங்களுக்கு உத்தியோகபூர்வமாக இந்த குடும்பத்துக்கு அந்த வீட்டை கையளிக்கிற அந்த நிகழ்வில் மிச்சம் பெருமிதத்தோடு நாங்கள் இதை இன்றைக்கு ஆரம்பித்து வைக்கிறோம். அடுத்தது இந்த வீட்டின் தொடக்கத்திலிருந்து இது எப்படி வந்ததிலிருந்து ஒவ்வொரு அந்த சந்தர்ப்பங்களையும் நினைச்சு பார்க்குற நேரம் மனசுக்கு மிச்சம் நெகிழ்வோட அதுக்கு சரியான அந்த ஒத்தாசைகள், ஒத்துழைப்புகள், அடுத்தது நிதியை வழங்கின அந்த ஒவ்வொரு நல்லுள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்றதோட இந்த வேலையில் இந்த திறப்பு விழாவை மக்கள் நாயகன் செய்கிறதுல பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். எல்லாரும் உங்களோட கரகோஷத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, என்ன
வராங்க.
ஓகே, நன்றி அண்ணா. என்னன்னு சொன்னா பிள்ளைய வந்து ஓப்பன் பண்ணட்டும் வந்து அப்போ அந்த அண்ணா அவங்களாம் சொன்னாங்க, இல்லை நானே வந்து செய்கிறேன். அப்போ பிள்ளைக்கு வந்து அந்த ரிபனை வந்து கட் பண்ணி வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. என்ன சொன்னால் உண்மையிலே இந்த கல்பனா அம்மா, இந்திரா அம்மா சார்பாகவும் நம்முடைய மக்கள் நாயகன் உறவுகள் சார்பாகவும், மற்றது செந்திரன் அண்ணா, லலிதா அக்கா, இனி ஊரில் இருக்கக்கூடிய பெரியவங்க, ஊர் சார்ந்து, அடுத்தது முக்கியமாக வந்து பெல்ஜியத்திலிருந்து கொண்டிருக்கிற ஜீவ ஊட்டு அந்த அறக்கட்டளையினுடைய ஸ்தாபகர் ஜெஜீவன் அண்ணா, அது மாதிரி நிறைய உறவுகள், யாருடைய பேராவது குறிப்பிட தவறு இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. அப்போ எல்லார் சார்பாகவும் இதை வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். உண்மையிலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் என்னோட வீடியோவில் சொல்லியிருந்தேன் என்னை சார்ந்த சில வழிகளை எல்லாம். அப்போ சரி, அந்த வகையில் ஓப்பன் பண்ணுவோம். ஓகே, நம்மளுடைய மக்கள் நாயகன் உறவுகளால் வந்து முதலாவது ஒரு அன்பின் இல்லம் கட்டப்பட்டிருக்குது, இந்திரா இல்லம். அது ஸ்பான்சர் வந்து கனடாவில் இருக்கக்கூடிய கல்பனா அம்மா. அடுத்தது இந்த மட்டக்களப்பு நம்முடைய மக்கள் நாயகன் சதீப் என்று நம்முடைய இந்த யூடியூப் லோகோ வந்து போட்டிருக்குது. அடுத்தது நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், ஒரு பதிவு செய்யப்பட்ட அறக்கட்டளை ஊடாகத்தான் நாங்கள் எப்படியான முக்கியமான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் ஜீவ ஊற்று என்கின்ற இந்த ரஸ்டினூடாகத்தான் இந்த வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தலைமை அலுவலகம், இவங்களோட தலைமை அலுவலகம் வந்து உப்பு மாவழி அளம்பில் முல்லைத்தீவில் இருக்குது. அப்போ அவங்களுடைய 142வது வீடு தான் இது, எங்களுடைய முதலாவது வீடு. கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்டமாக நிறைய வீடுகள் ஓப்பன்லாம் இருக்குது. சரி, உள்ள போ.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
அப்படி உள்ள போங்க. ஆ. சரி, ஓகே. உண்மையிலேயே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எப்படி இருக்கியாக்கா வீடு?
அழகான வீடு.
ம்.
அந்த என்னண்டா பெரிய வீடா சின்ன வீடான்றதை விட அந்த வீட்டுக்குரிய எல்லா அமைப்புகளும் சரியாக இருக்குது.
ம்.
சரியான அளவு திட்டத்தில் சரியாக கட்டித்தந்த ஜீவ ஊத்து நிறுவனத்துக்கு நாங்கள் முதல் கண்ணங்கட நன்றியையும் எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி திட்டமானது இதோட மட்டுப்படுத்தப்படாமல் தொடர்ந்து எங்களோட ஒவ்வொரு வீடையும் ஜீவ ஊத்து நிறுவனம் சிறப்பாக செஞ்சு தரணும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். அதோட எங்களோட மக்கள் நாயகனும் தொடர்ச்சியாக இது போன்ற நிறைய வீடுகளுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு அவருக்கு இறைவன் நல்லொரு புரியணும். வெளிநாட்டில் இருக்கின்ற உறவுகள் அவருக்கு இந்த வேலை திட்டத்தை மென்மேலும் தொடர்ந்து செய்கிறதுக்குரிய அந்த ஒத்துழைப்பையும் ஊக்குவிப்பையும் வழங்கணும். அடுத்தது சப்ஸ்கிரைசஸாக இருக்கிற எங்களோட உறவுகள் ஒவ்வொருவரும் நீங்கள் பகிரைக்குள்ளதான் அதை அவர் அந்த எங்கெங்கே போய் சென்றடையணுமோ அவங்களோட அந்த பார்வைக்கு சென்றடையும். அப்போ அதன் மூலம்தான் சரியான அந்த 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 எங்களோட அந்த குறிக்கோளை சென்றடையும்ன்றதை நான் விடத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். அப்போ அதால் பார்க்குற ஒவ்வொருவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது எங்களோட வேண்டுகோளாக இருக்குது. நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா. இப்ப இது வந்து வாங்க சீலண்ணா, வாங்க சீலண்ணா, சொல்லுங்க. இப்ப இந்த வீட்டினுடைய அமைப்பு என்னென்ன ரூம் என்ன மாதிரி எல்லாத்தையும் சொல்லுங்க.
நாங்கள் வழமையாகவே அநேக வீடுகளை கட்டி கொடுத்திருக்கின்றோம். எல்லா வீடுகளும் ஒரே அமைப்பு. சற்று காலத்துக்கு முன்பாக நாங்கள் 2 ரூம் ஒரு கிச்சன், முன்னுக்கு நாங்கள் இந்த அளவு பிராந்தை ஒன்று கட்டி கொடுப்போம். இந்த ஹோல் இருக்காது, பார்த்து பிராந்தை மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போது அந்த பிராந்தையை நாங்கள் ஹோலாக மாற்றி இது ஒரு ஹோல், இந்த ஹோல் அளவுக்கே ஒரு ரூம் அங்கே அந்த சைடில். இங்கே வந்து அந்த ரூமை விட கொஞ்சம் சிறிய அளவு ரூம், ஒரு சிறிய கிச்சன், 8 தர 6ல் ஒரு கிச்சன், இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் செய்திருக்கிறோம். இது இவர்களுக்கு மிகவும் என்ன சொல்கிறது, போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவன குடும்பத்துக்கு மிகவும் போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மிகுந்த சந்தோஷம். இப்படியானவர்களுக்கு தேடி தேடி வந்து தேடி சென்று உதவிகளை புரிவது எங்கள் மத்தியிலே காணப்படுகின்ற யூடியூபர் சதீஷ் அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜீவ ஊற்றின் சார்பில் அவர் எடுக்கின்ற வீடுகளை ஜீவ ஊற்று சார்பாக நாங்கள் கட்டிக் கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்னும் அநேக வீடுகளை எடுத்து தருவார் என்று நினைக்கின்றேன். அதே நேரம் அவர்களுக்கு தேவையான இன்னும் அடுத்த கட்ட வேலைகளை நாங்கள் அவரை உதவியாக செய்ய நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா. அடுத்து வாங்க, அக்ஷன் அம்மா நிற்காங்க, அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. வாங்க எல்லாரும் வந்து வீட்டை பார்த்துட்டு வீட்டை பற்றின கருத்தை கொஞ்சம் சொல்லுங்க. உங்களோட கருத்து என்ன? இது ஒரு கடைசி நிகழ்வு. இப்போ இந்த வீடியோ வந்து நம்முடைய கனடாவில் இருந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த உறவுகள் பார்த்து கொண்டிருப்பாங்க உங்களோட அந்த மனநிலை, உங்களோட கருத்தை எப்படி இருக்கின்றது. அப்போ இது ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு சொல்றதுக்கு, எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் உங்கள்கிட்ட இருந்து அந்த கருத்துக்களை கேட்கறது. எல்லா நாளும் கேட்டுக்கொள்ள இயலாது. இப்போ நாங்கள் செய்கிற வேலைகள் சரியா பிள்ளையா இல்லை எப்படி அதை செய்து முடிக்கும் என்றது ஏன்னாக்கா அந்த இருப்பாங்க எல்லாரும் அந்த வீட்டில் இருக்க பார்த்துட்டு ஒரு ரூமா அதை பற்றின கருத்துக்களை நீங்கள் கட்டாயம் சொல்லணும். அப்படி வாங்க, உள்ள வாங்க, உள்ள வந்து காட்டுங்க. இது ஒரு ரூம். இதை வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்குள்ள வந்து இவங்க வந்து ஒரு சாமி அறையாக வந்து பயன்படுத்தி கொள்ளலாம், இல்லை அவங்களோட வேற ஒரு ரூமாக வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ ஒரு போதுமான ஒரு அறை. சரியா? தங்கச்சி தான் பேச நிற்கிங்க, தான் பேசுங்க. அப்போ அந்த ரூமுக்கு முன்னாடி வந்து ஒரு கோல். அப்போ இந்த பக்கமாக வந்து ஒரு ரூம் இருக்குது பாருங்க. பெரிய ஒரு ரூம் தான் இது, ஒரு கோலோட அளவுக்கு இருக்குது இது. சரி, அப்படியே போயிட்டு நம்ம கிச்சனை பார்ப்போம். அப்போ இதான் வந்து சமையல் அறை. சமையல் அறையுமே ஓகே. சரி சனுஜா தங்கச்சி, என்னன்னு சொன்னா இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? அந்த வீடு எப்படி இருக்குது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களோட கருத்து எங்களுக்கு வேணும்.
நாங்கள் இருந்த வீட்டுக்கு இப்படி ஒரு பெரிய வீடு வரும்னு நாங்கள் நினச்சி பார்க்கலண்ணா. எனக்கு இப்படி ஒரு வீடு வந்தது சந்தோஷமா இருக்குது.
ஏன்னா அந்த தம்பி வந்து கொஞ்சம் கரைச்சப்படுத்தி கொண்டிருந்தவர். அப்ப தம்பியை தூக்கிட்டு போறாங்க அக்ஷனுடைய அம்மா. சரி தங்கச்சி, இப்ப சொல்லுங்க.
ஆனால் நாங்கள் ஒரு மண் கொட்டிலாம் இருந்து நாங்கள். ஆனால் நீங்கள் எங்களுக்கு போல வந்து உதவி இப்படி செய்வீங்கன்னு கூட நாங்கள் நினச்சி பார்க்கல. அந்த இப்படி ஒரு வீடு வரும்னு கூட நாங்கள் எதிர்பார்க்கலண்ணா. ஆனால் எங்களுக்கு இப்படி உதவி செஞ்சதுக்கு கல்பனா அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி தங்கச்சி, ஓகே, அழாதீங்க சரியா? சரி, பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக அந்த கல்பனா அம்மாக்கெல்லாம் பார்த்து கொண்டிருப்பாங்க. என்ன கேட்காங்க ஆள்?
ம். ம்.
சரி, ஓகேம்மா. சரி, வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? சரி, ஓகே. அப்போ இந்த வீடியோ முடிப்போம் வேணே. சரி, மேலே அடுத்தது லலிதாக்கா பக்கத்துல நின்று வாங்க. லலிதாக்கா, அவ லலிதாக்காவும் பேச போறாங்களாம். கண்டிப்பா அவங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க அக்கா.
என்னன்னு சொன்னா ஐயா, இந்த கிராமத்தில் இந்த வீடு வந்து ஒரு தகர கொட்டில் நீங்கள் கண்ணால் பார்த்துருப்பீங்க. இருந்த அந்த மண் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் நிகராகாது. அந்த தகர கொட்டில் இருந்த நிலைமை வந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கொட்டிலுக்குள்ள இந்த 3 பிள்ளைகளும் தாயும் அவட கணவரும் எப்படி வாழ்ந்தவங்கன்னு சொல்லி. அந்த வகையில இந்த அன்பின் கரம் ஜீவ ஊற்று இந்த சபையினர் இந்த குடும்பத்தாரை ஏற்றுக்கொண்டு இந்த வீட்டினை அமைத்து கொடுத்ததற்கும் அவர்களுக்கு பண உதவிகளை வழங்கி இந்திரா அக்கா அவர்களுக்கும் கல்பனாக்கா அவர்களுக்கும் கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த மக்கள் நாயகன் பிரபல யூடியூபர் இவருடைய அந்த கண்காணிப்பு உண்மையாகவே மிகவும் திறமாக இருந்தது. அடிக்கொரு தரம் வந்து பார்த்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி வரும்போதெல்லாம் எனக்கு சொல்லி போட்டு தான் வாரவங்க கோல் எடுத்து. அந்த வகையில இந்த தம்பிக்கும் கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. இந்த பிரபல யூடியூபர் மக்கள் நாயகனுடைய இந்த சேவைகள் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இறைவனின் ஆசியும் அருளும் அவருக்கு கிடைக்க வேண்டும் எப்போதும் என்று இறைவனை வேண்டி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஓகே, நன்றி நன்றி அக்கா, நன்றி அக்கா. சரி ஓகே, நம்ம அப்படியே வெளியில போகலாம். தம்பியாக வாங்கல. தம்பியோட பேர் என்ன?
தனுஜ்.
தனுஜனா? நீங்க அந்த பிள்ளை யாரு?
மச்சான்.
மச்சாள். அவங்களுக்கு உண்மையிலே இப்போ கஷ்டம் நான்றவங்களுக்கு தெரியும். இப்போ உங்களோட கருத்து என்னவா? நீங்க இந்த வீடு நாங்கள் கட்டி கொடுத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ எல்லார்ட்டையும் நாங்கள் எங்கள் கருத்தை கேட்டுட்டு வரோம். இன்றைக்கு என்னன்னு சொன்னா இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பம் எல்லார்ட்டையும் கேட்கறது. அப்போ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த பிள்ளை பாவம் தான், கஷ்டப்பட்ட குடும்பம்.
ம்
14 வயசுலேயே அந்த பிள்ளை கல்யாணம் கட்டி சீரழிஞ்சு போயிட்டு நான் அந்த வீடு கட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த அக்காவுக்கு.
ம்
பெரிய கொடான கொடி புண்ணி நடக்கும் நினைக்கிற மட்டும் கடைவனையை வேண்டி பிரார்த்திக்கிறேன். அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இப்போ சாரக்கோட்டையிலேருந்து மழை பெஞ்சா அங்கே ஓடுற, அங்கே போகிற, வீடு வீடாக படுக்க போகிற எவ்வளோ பிரச்சனைகள் இந்த சவால் மூலையில் இந்த வீடு இப்போ கட்டி முடிச்சிருக்கீங்க.
ம்
கொடான கொடி புண்ணியம் உங்களுக்கு. உங்களுக்கு தான் நாங்கள் நீங்கள் வரலாட்டி இப்படி வீடு நடந்திருக்காது.
ம்
உங்களுக்கு தான் கொடான கொடி புண்ணியம்.
சரி, ஓகே, நன்றி தம்பி. என்னோட பக்கத்தில் இருக்கும்போது பார்த்துக்கொள்ளுங்க, சரியா?
சரி சரி, கண்டிப்பாக.
ஓகே, சரி. அக்கா அக்கா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகம்.
என்ன மாதிரி அக்ஷயன் எப்படி படிக்கிறான்? இல்ல படிக்காரு.
ஓமாம், பிடிக்காரு. ஓ, பரவாயில்ல அண்ணா.
உங்களோட வாழ்க்கையில எப்படி போகுது? பரவாயில்லையா? ஆடுகள்லாம் என்ன மாதிரி நல்லா நிற்குது.
நல்லா நிக்கி. ஆமாம்.
சரி, உங்களுக்கு வந்து சனிச்சா பிள்ளை வந்து யாரு?
மருமகன்.
மருமகள்.
ஆ,
சரி, உங்களோட மருமகளுக்கு வந்து இப்போ 1 மில்லியன் பெறுமதியான வீடை வந்து நான் கட்டி கொடுத்துருக்கோம்.
ஆமாண்ணா.
இப்போ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வீடு எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி அண்ணா உங்களுக்கு.
ம்
அவங்களுக்கு இப்போ அந்த அக்கா அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம் நாங்கள் வீடு எடுத்து கொடுத்ததுக்கு.
ம்
ஏன்னு கேட்டால் கஷ்டப்பட்ட பிள்ளை அந்த பிள்ளை.
ம்
அதுதான் இப்போ உங்களுக்காக தான் நாங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டால் நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சு தந்திருக்கீங்க அண்ணா, அதான் நன்றி நாங்கள்.
ம் சரி, பிரச்சனை கையெல்லாம் இருக்கணும். ஓகே, பக்கத்தில் இருக்கும்போது பார்த்துக்கொள்ளுங்க, சரியா பிள்ளைய?
ஆ, சரி அண்ணா.
நீங்களும் கவனம்.
ஆ, சரி.
ஐஷன் எப்படி மனுஷன் மாதிரியா? என்னன்னு சொன்னா இது ஒரு ஒரு சந்தோஷமான நிகழ்வுன்றதால எல்லாருடைய முகத்தையும் நான் காட்டிக்கொள்றேன் நிறைய நாளைக்கு பிறகு. யாரும் முடிவெட்டு இல்லையா?
இல்லைண்ணா.
நாளைக்கு தான் போகணும்.
நாளைக்கு தான் போகணும். படிப்பெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது.
நல்லா படிக்கணுமா?
ம்.
ஆ, ஆடெல்லாம் என்ன மாதிரி குட்டி போட்டுதா?
ஓ, ஒன்று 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 தான் போட்டிருக்கு.
வந்து வந்துட்டு
ஒன்று தான் போட்டிருக்கு. அப்புறம் தம்பிக்கு வருத்தம் வந்துல்லுவா?
ஓ.
அப்புறம் சிவமாயுதா எல்லாம் ஓகேயா?
ஓ.
ஆ.
ஒன்றும் சாப்பிடலாம் இல்லையா நான் கிடந்தவர்.
ஓ.
அதுக்கு பிறகு இப்போ பன்னீரும் சோடா பத்தலும் ஜோக்கெட்டு தான் வாங்கி வாங்கி நல்லா வந்தது.
ஆ, திடீரென்று வந்து பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரியா போயிது, என்னடா இப்படி படுக்கையில் கிடக்கானேண்டு. ம், சரியா, நாங்கள் போயிட்டு வரோமா?
சரி அண்ணா.
அக்ஷன் போயிட்டு வரோமா? சரியா? வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? அக்ஷனுக்கு எப்படி இருக்கு இந்த வீடு கட்டி கொடுத்தது? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வீடு கட்டி கொடுத்த ஆளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ, நன்றி. ஆ, தெரியுது. ஓகே. ஆ, சரியா. சரி சனுஜா, போயிட்டு வரட்டாமா?
சரி அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா உங்களுக்கு.
ஆ சரி சரி, பிரச்சனை இல்லை. கவனம், பிள்ளைகளை பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் ஹெல்ப் வேணுமென்னா பரவாயில்ல, லலிதா அக்காவுக்கு கால் அடிங்க. இல்லைன்னு சொன்னால் ஆக்ஷன் அம்மாட்ட சொல்லி தொடர்பு கொள்ளுங்க. சரியா? நான் உங்களோட ஃபோன் நம்பருக்கு நான் அடிச்சு நான் கால் வேலை செய்தில்லை.
நான் கேட்டேன் நானா, அவங்களோட போனை காணலையான்னு சொன்னாங்க.
ஆ சரி, எதுவும் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் வந்து லலிதா அக்காவுக்கு இல்லைன்னு சொன்னால் செந்திர அண்ணா இல்லைன்னா பக்கத்தில் இருந்த அக்காக்கள் இருக்காங்கன்னு கால் அடிங்க, நாங்கள் ஓடி வருவோம்.
தொலைஞ்சிட்டான்.
சரியா? நாங்கள் போயிட்டு வரட்டா?
ம் சரி.
போயிட்டு வரோமா? சரியா, போயிட்டு வரோமா?
சரி அண்ணா.
சரி, ஓகே. நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ சொல்லியிருந்தேன் நிறைய வழிகளை எல்லாம். மேலேயே 10 லட்சம் ரூபா பெறுமதியான வீடை வந்து நாங்கள் கட்டி இன்றைக்கு திறந்து வச்சிருக்கின்றோம். எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சரி, ஓகே. உங்களுடைய கருத்து கண்டிப்பாக வேணும். உங்களுடைய கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.